எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம மலக்குகள் பத்தி தான் பார்க்க போறோம். மலக்குகள் அப்படின்னா யாரு? மலக்குகள் அப்படின்னா வானவர்கள். ஆஹ் இங்கிலீஷ்ல ஏஞ்சல்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஏஞ்சல்ஸ், வானவர்கள். அரபில வந்து மலாயிக்கத் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க குரான்ல நிறைய இடத்துல ஓதும் போது நீங்க கவனிச்சிருப்பீங்க மலாயிக்கத் அப்படிங்கிற வார்த்தையை. மலாயிக்கத், மலாயிக்கா அப்படின்னு வரக்கூடிய எல்லாமே மலக்குகளை குறிக்கக்கூடியதுதான். இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா இறைவனுடைய கட்டளைகளை வந்து நிறைவேற்றுபவர்கள். அப்படின்னா என்ன அப்படின்னா இறைவன் சொல்லக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு வந்து மழை பெய்யணும் அப்படின்னா மழை பெய்ய வைப்பாங்க. அஹ் இல்ல பூமியில இன்னைக்கு யாராவது ஒருத்தர் மௌத்தா போகணும் அப்படின்னா மௌத்தா போக வைப்பாங்க. அப்புறம் சொர்க்கத்துக்கு வந்து பாதுகாவலரா இருப்பாங்க, நரகத்துக்கு பாதுகாவலரா இருப்பாங்க. இந்த மாதிரி இறைவனுடைய கட்டளைகள், அஹ் இறைவன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றுபவர்கள். அது மட்டும் இல்லாம மனுஷங்களுடைய நல்லது கெட்டது விஷயங்களையும் இவங்க தான் வந்து எழுதி வைப்பாங்க. அப்புறம் வேற என்ன செய்வாங்க அப்படின்னா இறைவனிடம் இருந்து வரும் செய்திகளை நபிமார்களிடம் கொண்டு சேர்ப்பவர்கள். அதாவது சட்டத்திட்டங்கள் இருக்கும் இல்லையா, ஹராமான விஷயங்கள், ஹலாலான விஷயங்கள், நீங்க இதெல்லாம் தான் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து நபிமார்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவங்க யார் அப்படின்னா அது மலக்குமார்கள் தான். இறைவன் கிட்ட இருந்து வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே, நீங்க இன்னைக்கு நபியாக போறீங்க, இன்னைக்கு உங்களுக்கு கித்தாபு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது கித்தாபு அப்படின்னா மொத்தமா கொடுப்பாங்களான்னு கேட்டா இல்ல. இப்ப நம்ம குரான் ஷெரீஃப் ஓதுறோம் இல்லையா, அது எப்படி வந்துச்சு அப்படின்னா மலக்குகள் மூலியமா அல்லாஹ் கிட்ட இருந்து வந்ததுதான். அதுதான் வந்து மலக்குகளுடைய வேலை. அவங்க வந்து இறைவனை வணங்கிட்டே இருப்பாங்க, இருபத்தி நான்கு மணி நேரமும் இறைவனை வணங்குவாங்க. அது மட்டும் இல்லாம கட்டளைகளையும் நிறைவேற்றுறாங்க. ஆஹ் நபிமார்களுக்கு தூதும் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் இறைவனை வணங்கக்கூடியவங்களாவும் இருப்பவங்க தான் யாருன்னா மலக்குகள். அவங்க வேலை என்ன? இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுபவர்கள், இறைவனிடமிருந்து வரும் செய்திகளை நபிமார்களிடம் கொண்டு சேர்ப்பவர்கள். இப்ப புரிஞ்சுச்சா உங்களுக்கு மலக்குகள்னா யாருன்னு? மலக்குகள்னா வானவர்கள், ஏஞ்சல்ஸ், மலாய்கத்துன்னு எல்லாத்தையும் குறிக்கக்கூடியதுதான் மலக்குகள். அவங்க அவங்களுடைய வேலை என்ன? இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவாங்க. அப்புறம் அல்லாஹ் கிட்ட இருந்து வரக்கூடிய செய்தியை நபிமார்கள் கிட்ட தூது சொல்றவங்க, இறை செய்திகளை தூது சொல்றவங்க. இப்ப உங்களுக்கு புரிஞ்சுச்சா?